விசுவாசி கொப்பாய் சகரியா லிசபத் காணப்படுகிறாங்க தம்பதிகள் தேவ தூதன் வந்து சொல்லுகிறார் தேவ சந்நிதியில இந்த மனுஷன் வந்து நிற்கிறான் யார் சகரியா ஆசார ஒழியம் செய்கிற மனுஷன் நர்சாட்சி பெற்ற மனுஷன் காபிரியல் தானியல் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தில் பார்த்தாலும் இதே காபிரியல் தூதன் வந்து நிற்கிறான் அவனை தொடுகிறான் தானியல் புஸ்தகத்தில் இப்போ நம்ம அதுக்கு போக போகிறது இல்லை எதுக்கு சொல்றேன்னா தானியல் எப்படிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ந்தாரோ அதே போல் தான் இந்த மனுஷன் பூமிக்குரிய வாழ்க்கையில் ஆவிக்குரிய ஜீவியம் செய்த மனுஷன் காபிரியல் தூதன அந்த மனசனுக்கு வருகிறான் தானியல் பழைய ஏற்பாட்டில் இந்த மனுஷனுக்கும் வருகிறான் என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட சின்னமே வாழ்க்கையின் பரிசுத்த தரம் அப்படியா இருக்கிற தானியல் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று ராஜாவின் போஜனத்துக்கு விலக்கி தன்னை காத்து கொள்ளுகிறான் இப்போ ஆசார் என்ன செய்யணும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று சொல்லி என்ன செய்யணும் ஆசாரியனம் நல்லா யோசித்து பாருங்கள் பிரியமான தேவனுடைய சனமே உங்களுடைய வாழ்க்கையில் ஆசாரியத்துவத்தை கர்த்தர் கொடுத்துருக்க கத்திராக இயசுக்கு சாத்தத்தினால் மற்றையோ இப்போ இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வருஷம் சொல்லுக்குது மாயக்காரராக வேத பாருகிறே உங்களுக்கு ஐயோ பார்வைக்காக நீண்ட ஜபம் பண்ணி விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகள் இது நிமித்தம் அதிக ஆக்கினை அடைவியிருக்கு ஒரு ஊழியக்காரன் எல்லாரும் ஊழியம் செய்யும்படி தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம் புதிய ஏற்பாட்டில் ஆனால் இந்த மனுஷனை குறித்து என்ன சொல்லப்படுகிறது பாருங்க இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார் நீங்கள் அதிக ஆக்கிணி அடைவீர்கள் ஏ ஜபம் பண்ணுறோம் நீ பார்வைக்காக நீண்ட நேரம் ஜபம் பண்ணுகிறீ ஆனால் விடுவைகளுடைய வீடுகளை பட்சித்து போடுகிறீங்க அதனுடைய பொருள் என்னவென்றால் செவிக்கிற ஜனங்கள் எங்கு போக வேண்டுமோ அங்கு போக வேண்டும் எங்கு போகக்கூடாது அங்கு போகக்கூடாது விதைகளுடைய வீட்டை நீங்கள் பச்சைத்து போடுறதுக்காக இப்படி ஜபமும் பண்ணுறீங்க அப்புறம் அந்த வீட்டுக்கும் போகிறீங்க ஆம்பளை இல்லை அந்த வீட்டுக்கு போய் ஒரு சுத்தமான பரிசுத்த பக்தி தேவபக்தியோடு வருகிறார்களா என்று பார்த்தால் திக்கற்ற பிள்ளைகளையும் ஏழை ஏழைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் விசாரிக்கிறது தேவபக்தியாக இருக்கிறது யாக்கோப்போ ஒன்று கடைசி வசனம் சொல்லுகிறது ஆனால் தே வேதம் எதிர்பார்க்கிற தேவபக்திக்குள் இவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டால் இவர்கள் வித்யவரின் வீடுகளை பட்சிக்க போகிறார்கள் ரட்சிக்க போகவில்லை அந்த தேவைகளை கொடுத்து இவர்கள் என்ன மாட்டுக்கிறாங்க இவர்கள் தங்களுடைய தேவையை எங்கே நிவர்த்தி செய்கிறவர்களாக இருக்கிறாங்க பார்வைக்கு நீண்ட ஜாப்பம் பார்வைக்கு அங்கி பார்வைக்கு அந்த வஸ்திரம் அடையாளம் இதெல்லாம் அங்கே போட்டில் தப்பாக சொல்ல நான் சொல்கிறேன் இந்த அடையாளம் அந்த வஸ்திரத்தை வைத்து தான் இவர்கள் என்ன நடக்கிறது இவர்கள் பெரிய ஒரு போதகர் என்று தெரியும் மேலே போட்டிருக்க வஸ்திரத்து தான் அடையாளம் இவங்களுக்கு வாழ்க்கை அடையாளம் இல்லை அதுக்குத்தான் சொல்கிறது வசனம் உங்கள் இருதயத்தை கிழித்து கொண்டு கட்டில் திரும்புங்க அதுக்கு ஆயிரம் சத்திய வசனங்கள் எடுத்து சொல்லலாம் வெண்வஸ்துன் தரிப்பாயாமல் போட்டிருக்கிறதுன்னு ஆனால் விஷயம் வந்து உள்ளான வஸ்திரம் கரைப்படையக்கூடாது